நடிகை மீனாவை ரெண்டாவது திருமணமாக பண்ணிக்க போறாராம் நடிகர் விஷால் அவர்கள். என்னப்பா சொல்றீங்க? நடிகை மீனாவுக்கு ரெண்டாவது திருமணம் அது ஓகே, ஆனா விஷால் எதுக்கு மீனாவை திருமணம் பண்ணிக்க போறாரு அப்படின்னு எல்லாருமே ஷாக் ஆகலாம். நடிகர் விஷால் அவர்கள் தன்ஷிகாவை தானே திருமணம் பண்ணிக்க போறதா இருந்துச்சு. ஆமாங்க, ஆனா லாஸ்ட் மினிட்ல இப்போ விஷாலுக்கும் தன்ஷிகாவுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை காரணமா தன்ஷிகா விஷால் ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்க போறது கிடையாது அப்படின்னும் நடிகை மீனாவும் விஷாலும் தான் திருமணம் பண்ணிக்க போறதா இப்போ செய்திகள் இணையத்துல அதிவேகமா பரவிட்டு இருக்கு. நடிகை Meena உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய முதல் திருமணம் அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி சரியா அமையல. அவங்களுடைய கணவர் நுரையீரல் ப்ராப்ளத்தினால இறந்து போயிட்டாரு. அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் நடிகை Meena தனது மகளை வச்சு ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. நடிகை மீனாவால இதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்க முடியாது அப்படின்னு மீனாவுடைய அம்மா ரொம்ப சொல்லி ஃபீல் பண்றாங்க. மீனாவுடைய அம்மாவுக்கு அடிக்கடி இதனால உடல்நிலை சரியில்லாம போயிட்டு இருக்கு. தன் அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நாம ரெண்டாவது திருமணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு Meena முடிவெடுத்துட்டாங்க. அந்த நேரத்துல தான் விஷால், ஸோ நடிகை விஷாலுக்கு இப்போ ரீசெண்டாக மதகஜ ராஜா அந்த ப்ரெஸ் மீட் அப்போ அவருக்கு பயங்கரமாக ஹெல்த் கண்டிஷனில் மோசமாகி கையில் நடுக்கம் ஏற்பட்டு அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தார். அந்த நேரத்தில் பல முக்கியமான திரைப்பிரபலங்கள் விஷாலை போய் அவருடைய வீட்டில் பார்த்துட்டு வந்தாங்க. அந்த மாதிரி தான் நடிகை மீனாவும் போயிட்டு விஷாலை பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது விஷாலுக்கும் மீனாவுக்கும் நல்ல ஒரு நட்பு ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு ரெண்டு பேரும் அப்பப்போ பார்த்து பேசிக்கிறது, மீட் பண்ணிக்கிறது இருந்திருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் விஷாலுக்கும் தன்ஷிகாவுக்கும் மேரேஜ் நடக்க போறதா ரெண்டு பேருமே அறிவிச்சாங்க. ரெண்டு பேரும் மோதிரம் மாற்றிக்கிட்டோம், மேரேஜ் ஆக போகுது, மேரேஜ் ஆயிடுச்சுன்னு பல செய்திகள் இணையத்துல தொடர்ந்து வெளியானுச்சு. ஆனா விஷாலுக்கும் தன்ஷிகாவுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால ரெண்டு பேரும் மேரேஜ் வேணான்னு பிரிஞ்சுட்டதா அதுவும் சில விஷயங்கள் இணையத்துல பயங்கரமா வெளியானுச்சு. ஏன்னா நடிகை விஷாலுக்கு ஏற்கனவே வரலட்சுமி கூட மேரேஜ் ஆக போகுதுன்னு பயங்கர ரூமர்ஸ், ரெண்டு பேரும் ரொம்ப டீப்பா இருந்தாங்க. ஆனா இதே மாதிரி தான் திடீர்னு பிரிஞ்சுட்டாங்க. சேம் அதே மாதிரி தான் இப்போ விஷாலும் தன்ஷிகாவும் பிரிஞ்சுட்டாங்களாம். இந்த பிரிவு விஷால பயங்கரமா சோகமடைய வச்சிருக்கு. ஏன்னா நமக்கு அப்போ கல்யாணமே ஆகாதா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா ஃபீல் பண்ணார் விஷால் அவர்கள். இந்த நேரத்துல தான் விஷால் இந்த மன வருத்தம் இருக்கும்போது நடிகை Meena எதிர்ச்சியா விஷாலை பார்க்க விஷால் நடிகை மீனாட்ட சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுருக்காரு. ஸோ அந்த நேரத்துல விஷாலுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்திருக்காங்க Meena. இப்படி ரெண்டு பேரும் இதை பத்தி பயங்கரமா டீப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது விஷாலுக்கு டக்குன்னு Meena மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்பட்டு அவரு மீனாட்ட ஓப்பனாக கேட்டிருக்காரு, நீங்க என்ன மேரேஜ் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி. மீனாவுக்கு அந்த நேரத்துல என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அவங்க அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கும் போயிருக்காங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் Meena யோசிச்சு பார்த்துருக்காங்க, நமது அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன் சரியில்லை, நமக்கு ஏன் விஷாலை திருமணம் பண்ணிக்க கூடாது? அதன் பிறகு Meena விஷால்கிட்ட சொன்ன ஒரே கண்டிஷன், நானும் என் பொண்ணும் மேரேஜுக்கு அப்புறம் கூட எங்களுடைய விருப்பத்துக்கு நாங்க படங்கள்ல நடிப்போம். ஆனா நீங்க அதுக்கு எந்த ஒரு தடங்க தடையாகவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு அது ஓகேனா கண்டிப்பா நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு Meena சொல்ல, விஷால் உடனே, ஏங்க அது உங்க ஃப்ரீடம்ங்க, உங்க பேஷனுங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டா நீங்க நடிங்க, நான் எப்பவுமே அதுக்கு தடையா இருக்க மாட்டேன் அப்படின்னு விஷாலும் கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காராம். இதுல மீனாவுக்கும் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க Meena. உடனே விஷால் பயங்கர சந்தோஷப்பட்டிருக்காரு. நாம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்களாம். ஆனா இதை பத்தி நடிகை Meena அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு அவங்க அம்மா மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. விஷாலா வேணவே வேணாம் அப்படின்னு. ஆனா Meena பிடிவாதமா சொல்லிட்டாங்களாம், எனக்கு ரெண்டாவது ஒரு திருமணம் நடந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பா விஷால் கூட மட்டும்தான், இல்லைன்னா நான் திருமணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு Meena தனது வீட்டுல சண்டையும் போட்டிருக்காங்க. இப்போ Meena குடும்பத்தினர்கள் என்ன பண்றதுன்னு தெரியாம பயங்கர சோகத்துல இருக்காங்க. ஏன்னா Meena ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க போறது நல்லதுதான், ஆனா விஷால பண்ணிக்கிறது சரியா அப்படிங்கிற குழப்பத்திலையும் அதிர்ச்சிலையும் Meena குடும்பத்தினர்கள் இப்போ இருக்காங்களாம்.